எல்லா புகழும் இறைவனுக்கே நான் ஜாஸ்மின் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரான் ஓதுவோமா இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம் நம்மில் சில பேர் என்னால் குரான் ஓத முடியலையே தெரியலையே நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று இயங்குபவர்களுக்கும் நமக்கு நமக்கு வயதாகிவிட்டது இனிமேல் எப்படி குரான் போத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான் வாங்க தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி ஒன்று வரைக்கும் ஓதலாம் சரிங்களா தொண்ணூற்றி ஏழு அவுது பில்லாகி மின சைத்தான் இறஜீம் பிஸ்மில்லா ஹிரஹ்மான் இறகீம் கு இல் குல் மன் கான அது கதுவள் லி ஜிஇ ஜிபிரீல

ಕಿಲ್ ಲಿ ಮಾ ಮುಸದ್ದಿ ಕಲ್ಲಿ ಮಾ ಬ ಇ ನ ಬೈ ನ ಯ ದ ಇ ಹಿ ಯ ವ ಹು ದ ಇ ವ ವ ಬು ಇಶ್ ರಾ ಲಿ ಇಲ್ ಮು ಇಕ್ ಮೊಗ್ ಮಿ ನಿ ಇ என்ன முடிச்சுக்கிறோம் மோக் மின்கான்கான பார்த்துக்கோங்க அது லாஹி இங்க எல்லாமே டபுள்யூ எழுத்து பாருங்களா அடுத்தடுத்து வர்றது அப்போ ரெண்டு ரெண்டு எழுத்தா கூட்டிக்கணும் இல்லைங்களா அது வல்

முடிக்கும் வ முடிக்கும்போது இன்னாக்கிக்கிறோம் அஇகத் அன் நா கலைக்க யா திம்ம ஆ யா திம் ப இ நா முடிச்சுக்குறோம் சரிங்களா பைஇ நாத்த வ மா வ

அஹது ஆஹ துவஹூவ ஆஹதுவ அ இன் நூ அஹ நபு ஃபரி ஈ இம்ம ஃபரி கு இன் ஹு யம்மின் ஹோம் ப இல் பல் அ இக அக ஃப ரு ஹு யம்ம ஃபரு ஹும் யு யக் மீ நு இ இன் யோக் மெனூன் வ ல இம் மா வலம் மா ஜா அ யம்மா வலம்மா ஜாகும் ரசூ இவ் லு இம் மி இன் ரசூலुम மின் இ இன் தி இல் லா ஹி இன் இதி கு இல்ல முஸதி குல் லி மா ம் மஹும் நபி கு இம் மீதி இம் ஃபரி குனல்லதீன உவ் து இல் உத்துள் கி த இப் கிதாப் கிதாப் இல்லாகி கிதாபல்லாகி வரா வரா து हு இவ து हுவ ரிகி இம் ரிகிம் க ஆ இன்ன हு இம் க அண்ணகும் லா யா இக் ல மு இவ் என்ன முடிச்சுக்கிறோம் ல ய லமுன்ன சதகுல்லாவுள் அதேமில்லி போர் قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله فإنه نزله على قلبك بإذن الله مصدقا ثقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر يكفر بها إلا الفاسقون أو كلما أهدوا أحدا أهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين اوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم நாம் தமிழ்ல ஓதலாம் சரிங்களா தமிழ்ல ஓதலாமா தொண்ணூத்தி ஏழுல இருந்து நூத்தி ஒன்னு வரைக்கும் தொண்ணூத்தி ஏழு அவுது பில்லாகி மினஷைதான் நஜீம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இரஹீம் எவர் ஜிப்ரிலுக்கு விரோதியாக உள்ளாரோ அவருக்கு நீர் கூறுவீராக நிச்சயமாக அவர்தாம் அல்லாஹ்வின் கட்டளை கிணங்கி உம் இதயத்தின் மீது குரான் ஆகிய இதனை இறக்கி வைத்தார் இது தனக்கு முன்னுள்ள வேதங்கள் அனைத்தையும் உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் நேர்வழி காட்டுகிறதாகவும் விசுவாசம் கொண்டோருக்கு நன்மாராயமாகவும் இருக்கின்றது தொண்ணூற்றி எட்டு உங்களில் எவர் அல்லாஹுக்கும் அவனுடைய வானவர்களுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஜிப்ரேலுக்கும் மீக்காயிலுக்கும் பகைவராக இருக்கிறாரோ அத்தகைய நிராகரிப்போருக்கு நிச்சயமாக அல்லாஹ் பகைவனாக இருக்கிறான் தொண்ணூத்தி ஒன்பது இன்னும் தெளிவான வசனங்களை உம்மீது நிச்சயமாக நாம் இறக்கி வைத்திருக்கிறோம் மேலும் தீய செயல்களுடைய பாவிகளை தவிர வேறெவரும் அவைகளை நிராகரிக்க மாட்டார்கள் நூறு அவர்கள் உடன்படிக்கையை போதெல்லாம் அவர்களில் ஒரு சாரார் அதனை உடைத்து விட்டனர் அல்லவா மாறாக அவர்களில் பெரும்பாலோர் விசுவாசிக்க மாட்டார்கள் நூற்றி ஒன்று மேலும் அவர்களுடன் இருப்பதான வேதத்தை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் இருந்து அவர்களிடம் வந்தபோது வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் ஒரு சாரார் நிச்சயமாக ஏதும் அறியாதவர்களைப் போன்று அல்லாஹ்வின் வேதத்தை தங்கள் முதுகுகளுக்கு அப்பால் எரிந்துவிட்டனர் சதகுல்லாவுல் அதீம்